பொதுவாக ஜோதிடம் அப்படிங்கிறது என்ன, அந்த ஜோதிடத்தில் ராஜநாடி என்பது என்ன? அப்ப பராசரருடைய நூலில் இந்த நபர் ஐடி துறையில் வேலை பார்ப்பார், அல்லது இந்த நபர் ஸ்விக்கி சப்ளையரா இருப்பார், இந்த நபர் ஜொமேட்டோல ஒர்க் பண்ணுவார், ரேபிட்ல ஒர்க் பண்ணுவார் அப்படின்னு பராசரர் எழுதியிருக்க மாட்டார். ஏன்னா நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஆனா இது நடக்குமா, இந்த நடக்கிறத மாற்ற முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜோசியத்தினால முடியாது. ஒரு மனிதன் ரொம்ப போராடுறாரு, ரொம்ப கஷ்டப்படுறாரு, எல்லா முயற்சியும் போடுறாரு. சிலர் மேலே வந்துடுறாங்க, சிலர்னால வரவே முடியறதில்லை. எஃபோர்ட் இல்லாத Take1Bakthi channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி KAPA. பொதுவாக இந்த சேனலில் தொடர்ச்சியாக ஜோதிடம் பற்றிய ரொம்ப லாஜிக்கலான, ரொம்ப டெக்னிக்கலான, அதே சமயத்தில் ரொம்ப குழப்பம் இல்லாமல் உங்கள் ஜாதகத்தையே நீங்களே எடுத்து வச்சு அதில் ஏன் இதெல்லாம் நடக்குது, நம்ம லைஃப் ஏன் இப்படி போகுது, ஒவ்வொரு இடத்துலையும் என்னென்ன நடக்கும், இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கக்கூடிய ரொம்ப சின்ன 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 விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஒவ்வொரு எபிசோட்லையும் ரொம்ப சின்ன சின்னதாக பார்க்கலாம். உங்களுக்கு எளிமையாக புரியும். ஒருவேளை உங்களுக்கு இதில் ஏதாச்சும் ஒரு புரிதல் கம்மியாக இருக்குது, இது இன்னுமே சரியாக எனக்கு சரியாக புரியல சார் அப்படின்னா கமெண்ட்ல போங்க, உங்களுடைய கேள்விகளை டைப் பண்ணி போடுங்க. அடுத்தடுத்த எபிசோடில் உங்களுக்கான அந்த பதில்கள் கிடைக்கும். நம்ம இன்னைக்கு பொதுவாக பார்க்க போகிறது, இன்னைக்கு முதல் வீடியோ அப்படிங்கிறதுனால பொதுவாக ஜோதிடம் அப்படிங்கிறது என்ன, அந்த ஜோதிடத்தில் ராஜநாடி என்பது என்ன? ஒரு மனிதன் ரொம்ப போராடுறாரு, ரொம்ப கஷ்டப்படுறாரு, எல்லா முயற்சியும் போடுறாரு. சிலர் மேலே வந்துடுறாங்க, சிலர்னால வரவே முடியறதில்லை. எஃபோர்ட் இல்லாத பல முன்னேற்றங்கள் பார்க்குறோம், எஃபோர்ட் போட்டு பலர் முன்னேறாததையும் பார்க்குறோம். அப்போ இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோக்குறப்ப இதுக்கு தாண்டி ஏதோ ஒன்று நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது. அது என்ன அப்படின்னு பார்க்குறப்ப அது என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாது நம்மளால். அதை ஓப்பனாகவே பேசலாம், என்னன்றதை கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நம்மளுடைய லைஃப் எப்படி ட்ராவல் ஆகுன்ற விஷயத்தை கண்டுபிடிக்க முடியுன்றதை முன்னோர்கள் கண்டுபிடிச்சாங்க. அதற்கு ஜோதிடம் அப்படின்னு பேர் வச்சாங்க. இது வந்து நம்ம வானத்தில் சுத்தக்கூடிய கிரகங்களை மையமாக கொண்டு நமது வாழ்க்கை எப்படி போகிறதுன்றதை கண்டுபிடிக்கிறது. அது என்ன சார் அங்கே அடித்தா இங்கே வலிக்குமான்னு ஏதோ ஒரு படத்தில் காமெடி பீஸ் மாதிரி ஆயிடக்கூடாது இல்லையா? அது எதனால கிரகங்களை பயன்படுத்துறாங்கன்னா, கிரகங்கள் என்பது இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பொருள், பிரபஞ்சத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பொருள். நம்மளுடைய லைஃபும் இயக்கத்தில் இருக்குது. ரெண்டுமே வந்து லீனியர் மோஷனில் இருக்கிறதுனால நமது வாழ்க்கை லீனியர் மோஷனில் இருக்கிறதுனால அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதோ ஒரு மிஷின் மாதிரி, இப்போ ஒரு வாட்ச் இருக்குது, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய மோட்டார் வந்து தொடர்ந்து கிரகங்கள் அந்த முள்ளுகளை இயக்கிக்கிட்டே இருக்கிறது போல இயற்கையிலேயே ஏதோ ஒரு பெரிய மோட்டார் வந்து இந்த கிரகங்களை இயங்கிட்டு இருக்கு. இதை வந்து நம்ம ஒரு முள்ளா பாவிச்சு, இதை ஒரு பெரிய கடிகாரமாக பாவிச்சு ஒவ்வொரு விஷயங்களும் எப்பப்ப நடக்கணும் கால கணிதங்கள் பண்ணுவதற்காக இந்த கிரகங்களை பயன்படுத்துகிறோம். அதை எப்படி சார் கிரகங்களை வச்சு பயன்படுத்தலைன்னா, உதாரணம் இன்னைக்கு என்ன கிழமை, நாளைக்கு என்ன கிழமை, நாளான்னைக்கு என்ன கிழமைன்னு யோசிங்க. எல்லாமே கிரகங்களுடைய பேர் தான் இருக்கும். இது ஏன் சார் கிரகங்களுடைய பேர் வந்துச்சு? ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, இதெல்லாமே கிரகங்களுடைய பேர் தானே. ஏன் வந்துச்சு கொஞ்சம் யோசிங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ள அதை பற்றிலாம் பேசலாம். நம்ம இப்போ பேசக்கூடிய விஷயம் ராஜநாடி என்பது என்ன? ராஜநாடி என்பதற்கும் நீங்கள் பாரம்பரிய ஜோசியம், வேத ஜோசியம் அப்படிங்கிறதுக்கும் பெரிய வித்தியாசங்கள் எதுவும் இல்லை. எல்லாமே அதே தான். நம்ம ராஜநாடி என்பது காலத்திற்கு தகுந்தாற்போல் சில விஷயங்களை டியூன் பண்ணது. இப்போ உதாரணத்துக்கு ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும் பராசரர். பராசரர் தான் வந்து இப்போ இருக்கக்கூடிய ஜோதிடர்களுடைய பிதாமகனாக நம்ம பார்க்குறோம். அப்போ பராசரருடைய நூலில் இந்த நபர் ஐடி துறையில் வேலை பார்ப்பார், அல்லது இந்த நபர் ஸ்விக்கி சப்ளையராக இருப்பார், இந்த நபர் ஜொமேட்டோவில் ஒர்க் பண்ணுவார், ரேபிட்ல ஒர்க் பண்ணுவார் அப்படின்னு பராசரர் எழுதியிருக்க மாட்டார். ஏன்னா அவர் இருக்கும்போது இதெல்லாம் இல்லை. அப்போ இதெல்லாம் எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? ஒருத்தர் ரேபிட்ல ஒர்க் பண்ணுவார், ஒருத்தர் ஒரு டாக்ஸி டிரைவராக இருப்பார், இல்லைன்னா ஒருத்தர் ஐடி துறையில் இருப்பார். இப்படிலாம் எப்படி சார் சொல்றது? இதெல்லாம் எப்படி பராசரர் முறையில சொல்றது அப்படின்னா பராசரர் புத்தகத்தில் இதெல்லாம் இல்லை. அப்போ பண்டைய நூல்களில் இதெல்லாம் இல்லை. அப்போ அப்டேட் ஆகிட்டே இருக்கணும் இல்லைங்களா? அப்போ இன்னைக்கு ஸ்டேட்டஸுக்கு அப்டேட் ஆன எல்லா தொழில்களையும் எப்படி கண்டுபிடிக்கிறது? இன்னைக்கு ஸ்டேட்டஸுக்கு இருக்கக்கூடிய குடும்ப தொல்லைகளை எப்படி உணர்வது? இருக்கக்கூடிய பொருளாதார நிலையை எப்படி சரி செய்வது, எப்படி உணர்வது, இவருடைய லைஃப் எப்படி போயிருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னுமே நிறைய அப்டேட்டான நிறைய தொழில்கள், நம்மளுக்கு நிறைய தொழில்முறை அப்டேட்டுகள் ஜோசியத்தில் தேவைப்படுது. இதெல்லாம் நாங்கள் வந்து தலைமுறை தலைமுறையாக பார்த்துட்டு வர்றதுனால, நாங்கள் எங்கள் தாத்தா மாமா எல்லாரும் பார்த்துட்டு வரும்போது அதில் சின்ன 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 யூனிக்கான அப்டேட்டை பண்ணிட்டு வரோம். இந்த யூனிக்கான அப்டேட்டை நிறைய சேரும் பொழுது அது ஒரு யூனிக் ஸ்டைலாகவே மாறுது. அந்த ஸ்டைல் பேர் ராஜநாடி. அப்போ என்னுடைய ராஜநாடி என்பது வேற ஒன்றும் இல்லை, பழைய ஜோதிட முறை. ஆனால் அதில் வரக்கூடிய பலன்கள் எல்லாம் புதிய நுட்பங்கள் அடிப்படையில் உருவானது. அப்போ சாதாரணமாக ஜோசியத்தை கற்றுக்கிட்டவங்களோ சாதாரண ஜோசியத்தை அணுகலவங்களோ அதே தான் கிரகங்களை வச்சு தான் நம்ம எடுக்கிறோம். நாடினோட நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, அந்த ஓலைச்சுவடிகளை வைத்து எழுதுவது, கைரேகை வைத்து பார்ப்பது அப்படிலாம் நினைப்பாங்க. அப்படி எதுவுமே இல்லை. ஜாதகங்களை வைத்து நேரடியாக ஜாதகங்களுடைய கிரகங்களை வைத்து இந்த கிரகங்கள் அந்த ஜாதகருடைய வாழ்க்கையில் என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு சொல்லக்கூடிய ஒரு துறை தான் இந்த ராஜநாடி ஜோதிடம் அப்படிங்கிறது. இந்த ராஜநாடி ஜோதிடத்தில் இன்னும் ஒரு யூனிக் என்னன்னா, அந்த லக்னம், தசா, புத்தி இது போன்ற நிறைய குழப்பமான விஷயங்களை நம்ம ஹேண்டில் பண்றது இல்லை. நேரடியாக ஒரு ஜாதகத்தை திறக்கிறோம், அந்த ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குன்னு பார்க்குறோம், அதுக்கு அப்படியே பலன் சொல்கிறோம். இந்த மெத்தடை நான் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளேயும் வரக்கூடிய வீடியோக்குள்ளே நான் சின்ன சின்ன டிப்ஸாக கொடுக்குறேன். இதெல்லாம் நீங்கள் ஒரு பேப்பரில் நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா போதும், அழகாக உங்களுடைய ஜாதகத்தில் ஏன் இது நடக்குதுன்றதை கண்டுபிடிச்சிடலாம். அப்போ ராஜநாடி ஜோதிடம் என்பது வெறுமனே கிரகங்களை கையாள்வது, ஒரு கிரகங்கள் எந்தெந்த கட்டங்களில் உட்காந்துருக்குன்றதை வச்சு பலன் சொல்வது, ஒரு கிரகமும் இன்னொரு கிரகமும் எந்த அளவுக்கு காம்பினேஷன் ஆயிருக்கு அப்படிங்கிறத வச்சு பலன் சொல்வது, இன்றைய கிரக நிலைகளும் அந்த ஜாதகக்கூடிய கிரக நிலைகளும் எப்படி சிங்க் ஆகுது அப்படிங்கிறத வச்சு பலன் சொல்வது. ஆக மொத்தத்தில் ரொம்ப ஈஸி மெத்தட் ஆஃப் அஸ்ட்ராலஜி அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக அப்ரோச் பண்ணுறது அஸ்ட்ராலஜியை. ஆனால் ரொம்ப யூனிக்காக, ரொம்ப ஷார்ப்பாக, ரொம்ப துல்லியமாக, அக்யூரேட்டாக ஒரு சில விஷயங்களை அனுமானிப்பது. அப்போ இந்த மெத்தடு எதுக்கு சார்? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்களை அவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியுமா? இது சாத்தியமா அப்படின்னா அனுபவபூர்வமாக சாத்தியமாகிறது. ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, சனி கிரகம் அல்லது குரு கிரகம் அல்லது செவ்வாய் கிரகம் அங்கிருந்து ஒரு பவரை ரேஸ் அனுப்பிச்சு நம்மளை கண்டுபிடிச்சு நம்மளை இயக்குது அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கைக்குள்ள இந்த ஜோசியம் இல்லை. ஜோதிடம் என்பது காலகணிதம். இப்போ ஒரு முள்ளு சுத்துது இல்லைங்களா, அந்த முள்ளு சுத்துறதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் எடுத்துக்குது, அதாவது நம்ம காலம்னு சொல்றோம். அப்போ செவ்வாய் சுத்துவதற்கு ஒரு குறிப்பிட்ட டைம் எடுத்துக்குது, சனி சுத்துவதற்கு ஒரு குறிப்பிட்ட டைம் எடுத்துக்குது. இந்த டைம் ஸ்கேல் எல்லாமே நமது லைஃப்ல நடக்கக்கூடிய, உதாரணத்துக்கு நம்ம உடம்புக்குள்ள நம்மளுடைய உயிருக்குள்ள வேகமாக இயங்கக்கூடிய ஏதாச்சும் ஒன்றுன்னு கேட்டோம்னா மனம் தான் வேகமாக இயங்கக்கூடியது. கிரகங்கள்லேயே வேகமாக இயங்கக்கூடியது எதுன்னு கேட்டீங்கன்னா சந்திரன் வேகமாக இயங்கக்கூடியது. அப்போ வேகமாக இயங்கக்கூடிய சந்திரனை வைத்து நமக்குள் வேகமாக இயங்கக்கூடிய மனதை கண்டுபிடிப்பது தான் இது ஒரு லாஜிக். அப்ப இந்த கிரகங்களுடைய ஸ்பீடை பொறுத்து நம்மளுடைய வாழ்க்கையில சம்பவங்கள், அப்ப என்னோட அறிவு எப்படி இயங்குது, என்னுடைய புத்தி எப்படி இயங்குது, என்னுடைய ஆசைகள் எப்படி இயங்குது, என்னுடைய உடல் மாற்றங்கள் எப்படி இருக்கு, என்னுடைய தொழில் நிலைமைகள் எப்படி இருக்குன்றதை வச்சு ஒவ்வொரு கிரகங்களையும் ஒவ்வொன்றும் கண்டுபிடிக்கிறதா இதை வந்து ஜாதகத்துல ஜோசியத்துல கிரக காரகம்னு சொல்றாங்க. அப்ப சந்திரனை மாத்ருகாரகன், சூரியனை பித்ருகாரகன், குருவை புத்திரகாரகன், செவ்வாய இரத்தக்காரகன், இப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு காரகங்களாக. அப்போ ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நமது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவல்களையும் வெளிப்படுத்துகிறது. அப்போ ஒரு ஜாதகத்தை திறக்கிறப்ப அந்த ஜாதகத்துல அந்த கிரகம் என்ன மாதிரி மாற்றங்கள் இருக்குன்றதை பொறுத்து அந்த கிரகங்கள் குறிக்கக்கூடிய மாற்றங்கள் இவருடைய ஜாதகத்தில் எப்படி மாறி இருக்குன்றதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்றோம். இது பொதுவாக ஒத்துப்போவதால் இந்த துறையை நம்ம அப்படி கையாண்டுக்கிட்டு வரோம். இது வந்து நம்பிக்கையா அல்லது கிரகங்கள் இயக்குதா கர்மாவா இது மாதிரி உங்களை குழப்ப நான் விரும்பல. இது ஒரு லாஜிக், இது ஒரு கால கணிதம், இது வந்து ஒரு டைம் மிஷின் அப்படின்ற மாதிரி டைம் மிஷினை பத்தி புரிஞ்சுக்கிறது, நம்ம லைஃப் எப்படி டிராவல் ஆகிட்டு இருக்குன்றதை புரிஞ்சுக்கிறது. இதுல என்ன லிமிட் அப்படின்னா, ஒரு மனிதன் வாழக்கூடிய வாழ்க்கையை நீங்க ஈஸியா புரிஞ்சுக்க முடியும், நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். ஆனா இது நடக்குமா, இந்த நடக்கிறத மாற்ற முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜோசியத்தினால முடியாது. அப்ப நடப்பது நடந்தே தீரும் அப்படிங்கிறதா ராஜநாடியினுடைய அந்த யூனிக்னஸ். பரிகாரம் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு ஜாதகத்தை திறக்கிறோம், ஒரு ரீடிங் பண்ணி கொடுக்குறோம். எப்படி சார் அப்படின்னா எதுக்கு சார் பரிகாரம் முடியாட்டினா, வாழ்க்கையை மாற்ற முடியாட்டினா எதுக்கு சார் ஜோசியம் அப்படின்னா, நான் என்ன செய்யறேன் இந்த ராஜநாடியிலனா ஒரு ஸ்கேனிங் சென்டர் மாதிரி ரீடிங்னு தான் சொல்றாங்க. ஹோரோ ரீடிங்னு தான் தமிழ்ல இங்கிலீஷில் சொல்றாங்க. வாசித்து சொல்வது, உங்களுடைய லைஃப்ல என்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் முன்கூட்டி சொல்லிடுவேன். அதுக்கு நீங்கள் ப்ரீகாஷன் நீங்கள் எடுத்துக்கணும். இந்த கோயிலுக்கு போக சொல்றது, பரிகாரம் செய்ய சொல்றது, அதில் கம்சன் அடிக்கிறது, அது மாதிரி விஷயங்கள் இந்த ஜோசியத்தில் கிடையாது. ஜோதிட நூல்களில், ஆதி ஜோதிட நூல்களே பரிகாரம் என்பது கிடையாது. ஜோதிடம் என்பது கண்டறிவது அல்லது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை வர்ணிப்பது இவ்வளவுதானே தவிர அந்த மனிதனுடைய வாழ்க்கையை மாற்ற முடியாது என்பது விதி. ஒருவேளை மாற்ற முடிவதாக இருந்தால் இந்த விதிக்கு அவ்வளோ பவர் கிடையாது. இப்போ ஒருத்தருக்கு வந்து ரெண்டு கல்யாணம் நடக்கும் அப்படின்னா ஏதாச்சும் ஒன்று செஞ்சு மாத்திடுறதா இருந்தால் இப்போ ரெண்டு கல்யாணமே உலகத்தில் இருக்கக்கூடாது இல்லைங்களா?
ஒரு கணவனும் மனைவியும் சேர்ந்து வாழ்வதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் ஒரே ஒரு சின்ன பரிகாரம் செஞ்சு மாத்திர முடியும்னா இப்போ ஃபேமிலி கோர்ட்டே இருக்காது. ஒரு காலத்தில் போலியோ நோய் இருந்துச்சு, மெது மெதுவாக ஊசி போட்டு அதை தடுப்பூசி போட்டு குறைச்சிட்டோம் இல்லையா? அது மாதிரி ஏதாவது ஒரு பேசிக்கான தடுப்பு பரிகாரங்கள் பண்ணி குடும்ப உறவுகளை சரி செஞ்சிருக்கலாம், கடனே இல்லாமல் மாற்றிருக்கலாம். அப்போ இந்தியாவில தான் அதிக பரிகாரங்கள் நடக்குது. அப்போ இந்தியாவில தான் மிகப்பெரிய கோடீஸ்வரனும் ஃபேமிலி கோர்ட்டே இல்லாத ஒரு சூழலும், கோர்ட்டுகள் போலீஸ்காரங்கள் இல்லாத ஒரு சூழல் இருக்கணும். ஆனால் எல்லா விஷயங்களும் நடந்துகிட்டு இருக்குன்றப்ப என்னன்னா, உங்களுக்கு விதித்தது நடக்கும். அதை தெரிந்து கொள்வதற்கு ஜோதிடம் உதவுமே தவிர இந்த எல்லைக்குள்ளதான் ஜோசியர்கள் இருக்காங்க. ஜோசியர்கள் கடவுள் இல்லை. ஏன்னா ஜோதிடர்கள் வீட்டிலும் எல்லா பிரச்சனையும் நடக்குது. அவங்களுக்கு கல்யாண பிரச்சனை நடக்குது, பொண்ணுக்கு பிரச்சனை நடக்குது, பையனுக்கு பிரச்சனை நடக்குது, அவரும் பணத்துக்காக போராடுறாரு, அவரு பிள்ளையும் நீட்டு எழுதுறாங்க, தோத்து போறாங்க, எல்லாமே நடக்குது இல்லைங்களா? அப்ப ஜாதகம் என்பது கண்டறிய உதவும். அந்த ஜாதகத்தை வைத்து கண்டறியலாம். அந்த கண்டறிந்த விஷயங்களை வைத்து நீங்கள் பக்குவமாக வாழலாம். சில விஷயங்களை உங்களால சரி செய்யவே முடியாது. இப்போ ஒரு ஜாதகத்துல கார்னர்ல செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஜாதகத்தை திறக்கிறீங்க, கார்னர்ல செவ்வாய் இருக்குன்னா அவருக்கு கண்டிப்பா 39-40 வயசுல சுகர் வரும். சார் நான் என்ன சார் பண்றது? நீங்க தலகலான்னாலும் சுகர் வரும், இல்லாட்டினா ப்ரெஷர் ஏதாச்சும் வரும், இல்லாட்டினா கொலஸ்ட்ரால் வரும், இல்லைன்னா உப்பு அதிகமாக இருக்கும், ரத்தத்தில் ஏதோ ஒரு பிரச்சனைக்காக மாத்திரை திங்க ஆரம்பிச்சிருவீங்க 39-40 வயசுல. இது என்ன சார் மாத்திரைனா கண்டிப்பாக உங்களால் மாற்றவே முடியாது. அப்புறம் எதுக்கு சார் ஜோசியம்? அது நான் ஃபர்ஸ்டே சொன்னோன்னா நீங்கள் ப்ரிப்பேராக இருங்க. அது நோய் இல்லை, உங்களுடைய ஸ்டைல், உங்களுடைய வாழ்க்கை முறை அப்படின்றத புரிஞ்சுக்க வேண்டியதான். இது மாதிரி எதை நீங்கள் அனுபவித்து கடந்து வாழ போகிறீர்கள். ஏன் சார் இந்த வாழ்க்கையை மாற்ற முடியாது அப்படின்னா, இந்த வாழ்க்கை என்னன்றதே யாருக்கும் தெரியாது, ஜோசியர்களுக்கும் தெரியாது. ஏன்னா திருவள்ளுவர், திருமூலர், மாணிக்க வாசகர், வள்ளலார் இவங்கெல்லாம் இந்த வாழ்க்கை என்னன்னு கண்டுபிடிக்கத்தான் வாழ்க்கையவே அர்ப்பணிச்சு போராடினாங்க. ஆனால் நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபா வாங்கிட்டு நீ எந்த விதியில பிறந்த, உன்னுடைய போன பிறவி என்ன, அடுத்த பிறவி என்ன, இது இப்போ எதற்காக பிறந்திருக்கிற, என்னவா பிறக்க போறன்றதெல்லாம் ஈஸியாக சொல்லிடுறாங்க. அது அவ்வளோ சாத்தியம் இல்லைன்றதை சரியாக புரிஞ்சுக்கணும். ஆன்மீகம் என்பது தனி, அதுக்கு நீங்கள் போராடணும். ஜோசியத்தின் வழியாக ஆன்மீகத்தை நெருங்க முடியாது. ஜோசியத்தின் வழியாக ஆன்மீகத்தை எப்படி நெருங்க முடியும்னா, ஒரு மனிதன் தனது வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கு இந்த ஜோதிடம் கொஞ்சம் ஷார்ட்கட்டாக இருக்குது. நம்ம என்னவா பிறக்க போகிறோம், நம்மளுக்கு என்னென்ன அனுபவிக்க போகிறோம், யார் யாரை சந்திக்க போகிறோம், என்னென்ன பிரச்சனை வரும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் நம்மளை ஆசுவாசப்படுத்திக் கொள்வதற்கு இந்த ஜோதிடம் உதவுகிறது. அதை தாண்டி இந்த ஜோசியத்துக்குள்ள எதுவும் இல்லை. அதனால நீங்க ஆரம்பிக்கிறப்பயே ஜோதிடத்தினுடைய லிமிட்டேஷனை தெரிஞ்சுட்டு ஆரம்பிக்கிறது நல்லது. எல்லாத்துக்குமே மருந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கும்னு நினைக்கிறது தப்பு. உங்களுடைய வாழ்க்கையில சில விஷயங்களை அனுபவிச்சு தான் கிடக்கணும். இப்ப ஜோதிடத்திற்கே பிதாமகனாக இருந்தது முதல் யுகத்தில் ராமருடைய அப்பா இருக்கார் இல்லைங்களா, தசரத சக்கரவர்த்தி, அவருடைய அரசவையில் இருந்தது வசிஷ்ட முனிவர். அவர் தான் வந்து இந்த ஜோதிடத்திற்கே பிதாமகன், ஜோதிட அரசவை ஜோதிடர். அவர் கணிச்சு கொடுத்த ஜோதிடம் தான் ராமர் கல்யாணம். அது என்ன ஆயிடுச்சு, காட்டுக்கு போயிடுச்சா? அவர் எழுதி கொடுத்தது தான் பட்டாபிஷேகம், அது சரியா நடக்கலையா? இவங்க குடும்பத்தெல்லாம் அவர் தான் பார்த்தாரு. அவங்க அப்பா இறந்து போயிட்டாரா? அவங்க அப்பாவுக்கு 60,000 கல்யாணம் ஆயிடுச்சா? அப்ப பாருங்க, அவர் எழுதி கொடுத்தது என்னன்னா, இது நடக்கும்னு எழுதி கொடுத்தாரு, அது நடந்திருக்கு, அவ்வளவுதானே தவிர அவர் மாற்றுவதற்கு எதையுமே எழுதி கொடுக்கல. சரியா புரிஞ்சுக்கணும். ராமருடைய வாழ்க்கையில் நடந்ததை விட உங்களுடைய வாழ்க்கையில், என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சோகங்கள் எதுவும் நடக்க போறதில்ல. அப்படி நடந்து அதை சரி பண்றதா இருந்தா ராமர் காலத்திலே அதை சரி பண்ணியிருக்கணும். இறைவனுடைய அவதாரமே பிறந்தால் அனுபவிக்க வேண்டும் என்பது விதி என்பதை தவிர வேற எதுவும் இல்லை. அப்ப ஜோதிடம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை கண்டறிய உதவும். அந்த மனிதனுடைய வாழ்க்கையை கண்டறிந்து கொண்டு அந்த மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை மிகவும் நேர்த்தியாக வாழ்வதற்கு அவன் தயாராக வேண்டும். எது எது நடக்கும், எதை எதை ஏற்றுக்கணும். இப்போ ஒரு போய் விழுந்துடுறோம், விழுந்துன்னு இந்த பக்கமாக அடிபட்டுருது, இந்த இடத்துல ஒரு தையல் வந்துடுது. ஒரு வாரம் 2 வாரம் நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும். மூணாவது வாரம் இதுதான் நம்மளுடைய உருவம்ன்றதை ஏற்றுக்கிறோம் இல்லைங்களா? அவ்வளோதான் வாழ்க்கை. அப்போ உங்களுக்கு இப்படித்தான் டிசைன் அப்படிங்கிறத ஏற்றுக்கிட்டு அதை சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அதுக்கு தான் ஜோசியம் உதவுது. நம்ம தொடர்ந்து இன்னும் நிறைய வீடியோக்களில் இந்த ஜோதிடம் தொடர்பான இன்னும் நம்ம நிறைய விதிகள் இருக்குங்க. ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே என்னென்ன விதிகள், என்னென்ன பிரச்சனையை சொல்லுன்ற விதிகள்லாம் இருக்குது. அதெல்லாம் நிறைய பேசுவோம், நம்ம தொடர்ந்து பேசுவோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கருத்துக்கள் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திப்போம். வணக்கம்.